வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். டிசம்பர் பதினெட்டு, வேதாத்திரி மகரிஷியின் அமுதமொழிகள். மனம் தூய்மையில் பூரணத்தை அடைந்து அமைதியாக இருப்பதே முழுமை பேறு. ஆம் அன்பர்களே, இந்த மனசு அப்படிங்கிறது எங்கே இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியாது. இப்போ உடல் உறுப்புகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் கண், கை, கால், கண் உள்ளுறுப்புகளான எல்லாத்தையும் ஸ்கேன் பண்ணி கூட பார்த்துடலாம். ஆனால் இந்த மனம் அப்படிங்கிறது எங்கே இருக்குது அப்படிங்கிறது கண்டுபிடிக்க முடியல. ஆனால் அது இல்லாமல் நாம் இல்லை. அது ஒரு ஜீவகாந்த அலை அப்படிங்கிறத நம்ம இந்த மனவளக்கலைக்கு வந்த பின் தான் நாம் உணர்ந்து கொண்டோம். ஆனால் இந்த மனம் மனதை நம்ம எப்படி வைத்து கொள்ளணும் அப்படின்னா தூய்மையாக. தூய்மை அப்படிங்கிறது எப்படி? இந்த மனதிற்குள்ளாக ஒரு நிமிஷத்துக்கு பல்லாயிரம் எண்ணம் வந்துக்கிட்டே இருக்குது. அதை எல்லாமே நல்ல எண்ணங்களா அப்படின்னு பார்த்தா கிடையாது. அதை ஆராய்ச்சியில் வைத்துக்கொண்டு இந்த இந்த எண்ணங்களை தான் நம் மனதில் ஓட விடணும் அப்படிங்கிற ஒரு பயிற்சி நமக்கு வேணும். அதை தாங்க மனவளக்கலையில் தவம், தற்சோதனை, குணநலப்பேறு, முழுமை பேறு அப்படிங்கிற நாலு அங்கங்களை கொண்டு தான் இருக்குங்க. இந்த பயிற்சியை நல்லா செய்து அதை மனதில் வந்து தூய்மை வைத்து கொள்ளணும் அப்படின்னா அங்கே என்ன இருக்கக்கூடாது தூய்மை அப்படிங்கும்போது தன்முனைப்பு அப்படிங்கிறது நம்ம மனதிற்குள்ளாக கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. ஆனால் நம்ம நினச்சிக்குவோம், என்கிட்டலாம் எந்த தன்முனைப்பும் கிடையாதுப்பா, நான் தான் எல்லாருக்கும் அடங்கி போகிறேன் அப்படின்னு. அப்படி சொல்லுவதே ஒரு தன்முனைப்பு தான். அருகுண சீரமைப்பு செய்துக்கணும். பேராசை, சினம், கடும்பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, வஞ்சம் என்ற ஆறு தீய குணங்களை நல்குணமாக, நிறைமனமாக, பொறுமையாக, ஈகையாக, சமநோக்காக எல்லா விதத்திலும் நம்ம மன்னிப்பு, வஞ்சத்தை மன்னிப்பாக, கற்பு நெறியாக நாம் மாற்றிக்கொண்டு நிறைவு பெற்ற மனம் எல்லாவற்றையும் என்னவா பார்க்கணுங்க? இறைநிலையாகவே பார்க்கணும். அதைத்தான் பாரதியும் சொல்லியிருக்காரு. காக்கை குருவி எங்கள் ஜாதி, காடு மலையும் எங்கள் கூட்டம்னு சொன்னார். அப்போ அங்கே என்ன சொல்ல எல் அதாவது காடு மலையாக இருக்குதோ அதுவும் எதுங்க? அணுக்களின் கூட்டம்.
காக்கை குருவி என்னங்க? அதுவும் அணுக்களின் கூட்டம். நாம் யாருங்க? நாமளும் அணுக்களின் கூட்டம். அப்போ எல்லாமாக இருப்பது, நீக்கமற நிறைந்திருப்பது எதுங்க? எல்லாமே இறைநிலை தான். அப்போ ஒரு இறைநிலை இன்னொரு இறை இறைநிலையை குறை சொல்லி கொண்டு வாழ்தல் அப்படிங்கிறது கூடவே கூடாது. தவத்தில் ஆழ்ந்து நல்ல தற்சோதனை செய்து அதில் தூய்மை அடைந்து அதன்படி வாழ்ந்து காட்டணும். கற்றல், கடைபிடித்தல், கற்பித்தல் என்ற முறையில் அந்த கற்பிக்கிற அளவுக்கு நமக்கு மன தூய்மை இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு தெளிவு நிலை இருக்கணும். எல்லாமே இறைநிலைதான் என்கின்ற ஒரு உணர்வோடு வாழ்வதுதான் முழுமை பேறு. இதைத்தான் சாம்ஜி அவர்கள் சொல்லியிருக்காங்க. தேன் பொழியும் பேரின்பம் திகட்டாது சலிக்காது. திருத்தங்கள் எண்ணம் சொல் செயல்களிலே மலர்ந்து வரும். செருக்கொழிந்து தான் அடங்கி தெய்வ நிலை எங்கெதிலும் திருவருளின் காட்சியாம் திரும்புங்கள் உட்புறமாய் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அன்பர்களே வாரீர் அறிவின் இருப்பிடம் அறிந்து இன்பமுற.